Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாவைக்காய் அவியல் எப்படி வைக்கலாங்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இங்கே பாருங்கள், பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் இந்த பாருங்கள், 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாவக்காய் ஒரு 4 பாவக்காய் எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் பாவக்காய் தான். மீடியம் சைஸ் பாவக்காய் ஒரு 4 பாவக்காய் எடுத்து இந்த பாருங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு சின்ன தேங்காய்க்கு அரை முறி தேங்காய் இந்த பாருங்கள், அது உங்கள் தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன தேங்காய்க்கு அரை முறி தேங்காய், சின்ன தேங்காய் தான் அது. அதுக்கு ஒரு அரை முறி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது வந்து அரைக்கிறதுக்குங்க. இப்போது இது எப்படி ரெடி இதை பாருங்கள், கொஞ்சமாக புளி ஊற போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் தேவைக்கு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் அங்கே பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாவக்காய் போட்டுக்கலாம். பாவக்காய் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கசப்பு தன்மை கொஞ்சம் இல்லாமல் இருக்கும், இல்லை ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். பாவக்காய் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கணும். அப்போ தான் கசப்பு தன்மை கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். பாவக்காய் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம் பாவக்காவை. நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு பாவக்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற போட்டு அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தேவைக்கு ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம புளி தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம புளி கரைச்சி அந்த தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கிறோம். அப்படி வேக வைக்கும் போது கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாவக்காய் கசப்பு தன்மை அதிகமாக இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பிறுபிறுன்னு இல்லாமல் மீடியம் ஸ்டேஜுக்கு அரைக்கணும். இந்த அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம அது பாவக்காய் அவிய போட்டிருக்கோம் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காய் அவிய போட்டிருக்கோம் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாவக்காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம இந்த மசாலா ஐட்டம்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அதோட அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் கட்டியாகட்டும். இது கெட்டியாக தான் இருக்குது. நல்லா கொதித்து இன்னும் கெட்டியாகணும். கெட்டியாகட்டும். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாவக்காய் ரொம்ப கசக்கும் அப்படி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு இதில் நீங்கள் கடைசியாக இந்த மாதிரி இறக்கும் போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கசப்பு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.